வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரேஷன் கார்டுக்கு ஒரு புதிய ரூல்ஸ், அதாவது ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மாதம் ரூ ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க. அதுக்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு யார் யார் எலிஜிபிலிட்டி ஆகுறாங்க, அது இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டிக்காக என்ன சொல்லியிருக்காங்க, ஆயிரம் ரூபா மாதம் மாதத்துக்கு ரேஷன் அட்டை உள்ள அனைவருமே இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் வருமான வ வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி, வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறவங்களும் சரி, அனை அனைவருக்குமே இந்த ரூ ஆயிரம் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கிய ப்ரியாரிட்டியாக வீட்டு உபயோகத்துக்காக கொடுக்குறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகே வங்கி அப்ளை பண்ணவங்க பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவில் வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரேஷன் கார்டோட லிங்க் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் எங்களுக்கு மந்த்லி பெனிஃபிட்டாக டைரெக்டாக பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும், அது மாதம் மாதம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இது வந்து வேலிட் கார்டு, ரேஷன் கார்டு வந்து ஒரு ஒரிஜினல் ரேஷன் கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆகும். அதே மாதிரி அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துடும். இப்போ ரேஷன் ஆஃபீஸ் மூலியமாகவும் அவர்களோட வங்கி கணக்குக்கு டைரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருக்கணும். ரெண்டாவது பேங்க் அக்கௌண்ட்டோட ரேஷன் கார்டை லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். அது பிடிஎஃப் ஆஃபீஸில் ஆன்லைன் போர்ட்டலில் லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபேமிலி அந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஐடென்டி டாக்குமெண்ட், அதாவது ஆதார் அட்டை, ஓட்டர் அட்டை வந்து கரெக்டாக அதுக்கு சப்மிட் பண்ணி வச்சுருக்கணும் ஒரு ஐடென்டி ப்ரூஃபாக. இதெல்லாமே வெரிஃபை பண்ணால் டைரெக்டாக எங்களோட வங்கி கணக்குக்கே அமௌண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.